அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று பஞ்சமி திதி நாள் ஆகும். அதலால் அன்னை வராகி தாயை வழிபாடு செய்யுங்கள். அனைத்து இன்னல்களுக்கும் சிறந்ததோர் வழி பிறக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மெய் உணர்தல் பகுதியில் ஆறாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். பரந்து பல் ஆய் மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின் தன் வார்கழற்கு அன்பெனக்கும் நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. நிரந்தரமாயருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. விதவிதமான நல்ல மலர்களை நின் அன்பர்கள் கவனமாய் எடுத்து விரிவாகவும் முறையாகவும் உன்னை வழுத்துகின்றனர். உன் அருளால் வேண்டியதையெல்லாம் வேண்டியவாறு பெறலாம் என்னும் தெளிவு அவர்களுக்கு உண்டாகின்றது. அன்னவர் உள்ளத்தில் நீ ஒளிர்கின்றாய், மற்றவர் உள்ளத்தில் கள்வன் போன்று நீ மறைந்திருக்கின்றாய். இடையீடின்றி உன்னை நாள் முழுதும் ஏத்துதற்கு எனக்கும் அருள் புரிவாயாக. ஆம், இறைவன் நம்பினோர்க்கு நடராஜனாகவும் நம்பாதோர்க்கு யமராஜனாகவும் விளங்குவதே இதன் தன்மையாகும். யார் ஒருவர் இறைவனை முழுமையாக உள்ளார்ந்த சித்தையோடு நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு என்றும் உடனிருந்து காக்கும் காவலனாக இருப்பவர் நம் இறைவன். அவரை மறவாது என்றும் அவர் நாமத்தை நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.